ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்தியாவின் சர்வதேச uravugal 10th ஸ்டாண்டர்டில் பாலிட்டிலே இருக்குது. ஸோ இந்த லெசனுடைய Shortcut தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோடைய வீடியோஸ், அதாவது கிளியரான நோட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் விவிடிஎன்பிஎஸ்சியை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கோங்க. ஸோ அது வந்து அதை தான் நான் பார்த்து எழுதியிருக்கேன். ஸோ அவங்கள தான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஷார்ட்கட்டுக்காக மட்டும் இதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ சோழ அரசர்களான முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் இலங்கையின் வடபகுதியை கைப்பற்றினார், ஓகேங்களா? இதுக்கு நமக்கான கீவேர்டு என்னது அப்படின்னா ராஜராஜன், அப்புறம் வந்து சோழ அரசன், ராஜேந்திரன், அதுக்கப்புறம் வடபகுதி இலங்கை. இப்போ இதை எப்படி நான் ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஒரு பாட்டு இருக்குது, ராஜராஜ சோழன் நான், அந்த பாட்டு இருக்கா? ஸோ பழைய பழைய பாட்டு. ஸோ அப்போ வந்து ராஜராஜ சோழன், ஓகேங்களா? ஸோ அப்போ ராஜராஜ சோழன் வந்துட்டா. ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த பாட்டை ராஜேந்திரன், டி ராஜேந்திரன் இருக்கார்ல, ஸோ அவர் பாடிக்கிற மாதிரி, அப்போ ராஜேந்திரன், ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போகிறாங்க அப்படின்னா, அந்த ராஜராஜ சோழனான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை படிச்சவரும் இந்த ராஜேந்திரனும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போகிறாங்கன்னா இலங்கைக்கு போகிறாங்க. இலங்கைக்கு போய் என்ன பண்ணுறாங்க, வடை சாப்பிட்றாங்க, ஓகேங்களா? ஸோ இலங்கை வடபகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் இதை முடிஞ்சிட்டா, ஓகே. ஸோ ராஜராஜ சோழனான் அந்த பாட்டில் டி ராஜேந்திரன் படிக்கிறாரு. ஸோ அது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சுட்டு இலங்கைக்கு போகிறாங்க. அங்கே போய் வடை சாப்பிட்டுட்டு வராங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இந்தியா எந்த நாட்டோட கையெழுத்திட்டது? அதாவது இப்போ வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதோட கீவேர்டுனா இந்தியா, இங்கே அமெரிக்கா அப்படிதானே. இப்போ வந்து நிறைய யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய உமன்ஸ்லாம் நாங்கள் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கோம், அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கவங்க அமெரிக்காவில் தான் செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்குள்ள ஒரு தகவல் தொடர்பு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். யூடியூப்பில் ஓடுவாங்க, சில பேர் அங்கேருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ள இணக்கத்தன்மை இருக்கும். அப்புறம் அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு அடுத்து பாதுகாப்பாக போனது அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு போனால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அங்கே போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பாகவும் தகவல் தொடர்பு அப்புறம் இணக்கத்தன்மை இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அமெரிக்கா அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துன்னா இதோடைய அப்ரிவேஷன் பார்த்துருங்க, COMCASA, ஓகேங்களா? ஸோ இது வந்து இதில் ஃபுல்லாக communications compatibility and security agreement இதை தான் கொடுத்துருக்குறாங்க. கம்யூனிகேஷன்னா தகவல் தொடர்பு, இணக்கத்தன்மைனா கம்பேட்டபிலிட்டி, ஸோ பாதுகாப்பு அப்படின்னா செக்யூரிட்டி, ஒப்பந்தம் அப்படின்னா அக்ரிமெண்ட். இந்த இதோடைய ஃபுல் அப்ரிவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த இதோட கதையை பாருங்கள். இப்போ வந்து இந்தியாவில் வந்து யார் வந்து ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க? எதுக்கு ஃபேன்ஸு? ஃபேன்ஸ்னால் ஃப்ரான்ஸு, ஓகேங்களா? ஸோ எதுக்கு அதிகமாக ஃப்ரான்ஸ் இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று சண்டை போட்டால், யாராவது ரோட்டில் யாராச்சும் சண்டை போட்டாங்க அப்படின்னா ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. இல்லை ஏதாச்சும் நாகப்பாம்பு வந்து போச்சு அப்படின்னா அதை பார்த்தா ஃபேன்ஸ், அதுக்கு பார்க்குறதுக்குன்னே சில ஃபேன்ஸ் வந்து இருப்பாங்க. இன்னொன்று பாண்டிச்சேரி சரக்குக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ இப்படி இது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ கொஸ்டின் பார்க்கலாம். ஃப்ரான்ஸ் நாட்டு இந்தியாவில் உள்ள எந்த நகரங்களை திறன்மிகு நகரங்களாக மேம்படுத்த இந்தியாவோட கூட்டாக ஒத்துழைக்கிறது. நம்ம இந்தியாவில் சில நகரங்கள் இருக்குது, ஓகேங்களா? அதை இன்னும் கொஞ்சம் நம்ம திறன்மிகு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட சேர்ந்து யார் டெவலப் பண்ணுறா அப்படின்னா இந்த ஃப்ரான்ஸ் நாடு. அப்போ Shortcut டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்தியாவுக்கு ஃபேன்ஸு சண்டை போட்டால் நாகப்பாம்பு, அப்புறம் பாண்டிச்சேரி சரக்கு, ஓகேங்களா? இதுதான் ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸ் இது ரெண்டுமே இணைஞ்சு சூரிய சக்தி திட்டம். இதுக்கு முன்னாடி இல்லை ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது இந்தியாவுக்கு வந்து யார் ஃபேன்ஸ் அப்படின்னா சூரிய சக்தி தான் ஃபேன்ஸு, ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் வந்து மக்கள் எல்லாம் இருக்காங்களா, நாம் எல்லாருமே யாருக்கு ரொம்ப ஃபேன்ஸ், ரொம்ப ஃபேன்ஸாக இருப்போம் அப்படின்னா விஜய், தளபதி, இது மாதிரி நம்ம என்ன சூரிய சக்திக்கு ஒரு ஃபேன்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி பலன் வரும்ல, கடகரேகையும் மகர ராசியும், கடகராசியும் மகர ராசியும், மகர ராசியும் சூரியன் உச்சம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. இப்போ கடகரேகை மகர ரேகையும் சூரிய ஆற்றலுக்கான ஒத்துழைப்பில் வந்து ரெண்டு நாடுகளும் என்ன பண்ணால் ஒன்று சேருது அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் Shortcut மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகரேகை, மகர ரேகை, சூரிய ஆற்றல், ஓகேங்களா? ஸோ இந்த மூணு Shortcut புரிஞ்சிருச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இதிலே பாருங்கள், ஆஸ்திரேலியா இந்தியா இருக்கா? ஸோ அப்போ வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில என்ன இருக்குது அப்படின்னா கடற்பயிற்சி நடக்குது, ஓகேங்களா? கடற்பயிற்சி, எக்ஸுங்கிறது கடல், ஓகேங்களா? எக்ஸில் நம்ம எக்ஸ் இருந்தால் கடலில் தள்ளி விட்டுறணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எக்ஸு கடற்பயிற்சி. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி, அதாவது இதில் என்ன மெட்ரோ ரயில், அதுக்கப்புறம் அதிவேக ரயில் போக்குவரத்து எப்படின்னா என்னன்னா ஜப்பான், ஓகேங்களா? ஜப்பான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குது, ஓகேங்களா? டெல்லியில் மெட்ரோ ரயில் உருவாகிறதுக்கு ஜப்பான் தான் ஒத்துழைப்பு கொடுக்குது. மும்பை அகமதாபாத்தில் அதிவேக ரயில் போக்குவரத்து இது பண்ணுறதுக்கு ஜப்பான் தான் ஹெல்ப் பண்ணுது. அப்போ ட்ரெயின் எப்படி போகும்? அது ரொம்ப குதிச்சு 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 போகுமா? அப்படின்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுமா? அதான் ஜப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிருச்சா? டெல்லி, அதுக்கப்புறம் மும்பை, இங்கே அகமதாபாத், ஓகேங்களா? மும்பை அகமதாபாத்தும் உங்களுக்கு வந்து அதிவேக ரயில், டெல்லி வந்து மெட்ரோ ரயில், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017 ஜப்பானும் இந்தியாவும் உற்பத்தி நிறுவனங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ள மாநிலங்கள். இது எப்படி பார்த்துக்கோம் அப்படின்னா இப்போ வந்து ஜப்பான் பாருங்கள், இங்கே என்னது ஜா தானே. ஜா எங்கெங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், குஜராத்தில் இருக்குது, ராஜஸ்தானில் இருக்குது. அப்போ ஜா ஜா வந்துச்சுன்னா ஜப்பானுக்கு. அப்போ இந்தியாவுக்கு என்ன எழுதலாம்? இந்தியா நம்ம சொல்லும்போது ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம்? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேரளாவை விட்டுட்டு தமிழ்நாடு, கர்நாடகா மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இது புரிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானிய அரசாங்கம் இந்திய குடிமகளுக்கு வந்து ஜப்பானிய அரசாங்கம் இருக்குல்ல, ஸோ அது வந்து அதாவது நம்மளோட இந்திய சிட்டிசனுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுடைய ஜப்பானில் வந்து 20 பேர் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 20 பிளேஸ் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் எங்களோட யூனிவர்சிட்டியில் வந்து முதுகலை பட்டப்படிப்பு படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது நீங்கள் ஜஸ்ட் நீங்களே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா 20 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து 2 ஜப்பானிய மானியம் மூலமான இந்த ஜப்பானியம் வந்து மானியம் நமக்கு கொடுக்குதுன்னா, ஸோ அதன் மூலமாக ஆந்திர பிரதேசத்தில், ஓகேங்களா, ஆந்திர பிரதேசத்தில் பொறியியல் கல்லூரியிலையும் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு ஆசியாவில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மேலே ஆசீர்வாதம் யாரோ வழங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேலே இருந்து யாரோ உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்கள எதிர்த்து நிற்கிறீங்க. அதான் என்னது? எகிப்து. ஓகேங்களா? ஒரு ஈயை கூட தீயில போட்டு என்ன பண்ணுறீங்க? அதை வந்து இது பண்ணுறீங்க, தீயில போட்டு கொல்றீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மோசமாக இருக்கீங்க. அரே அப்படின்னு சொல்லிட்டு நீலாம் ஒரு பொறுக்கிடா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுக்கினா துருக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேலே இருந்து ஒருத்தங்க ஆசீர்வாதம் வழங்குறாங்க, அது கடவுள்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கடவுள் ஆசீர்வாதம் நமக்கு வழங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? எதிர்த்து நிற்கிறோம். ஈயை வந்து தீயில தூக்கி போடுதோம். ஸோ அதான் தீபகற்பம். தீபகற்பம் அது அரேபிய தீபகற்பம் கூட அடிச்சுக்கலாம். சரி, உங்களுடைய விருப்பம். ஸோ ஈயில் வந்து ஈயை கொண்டு தீயில போடுதோம். ஸோ அரே நீ ஒரு பொறுக்கிடா அப்படின்னு ஞாபகம், துருக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சபாகர் ஒப்பந்தம். ஓகேங்களா? இது எந்த நாடுகளுக்கு இடையில ஏற்படுது? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ஈ வந்து இப்படி பறந்து போகுது, பறந்து போதா அதை என்ன பண்ணுங்க? டப்புன்னு அதை என்ன பண்ணுங்க? அதை ஆப்படிச்சிருங்க. ஓகேங்களா? அது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். ஈ ஏதாவது பறந்து போச்சுன்னா ஒரு அடி சப்புன்னு வச்சு அதுக்கு ஆப்பு வச்சுருவீங்க, சபாஸ் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அப்போ தான் சொல்கிறாங்க, ஈ வந்து ஆப்படிக்கிறீங்க, அதான் என்னது? சபாஸ் அப்படின்னு கத்துறீங்க. அப்போ சபாகர். ஓகேங்களா? இது ஞாபகம் இருக்கா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகின் மிக பழமையான கடல் வர்த்தக பாதை சுமேரியாவிலிருந்து பக்ரைன் வழியாக மெலுக்கா என்று அழைக்கப்பட்ட டேஸ் வரை அமைக்கப்பட்டிருந்தது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிந்து சமவெளின்னு ரெண்டு பேர். ஓகேங்களா? இவங்க வந்து பார்க்க வந்து எப்படின்னா பழமையானவங்க தான். ஓகேங்களா? பழமையானவங்க. அப்போ மிக பழமையான கடல் வர்த்தக பாதை. ஓகேங்களா? எது அப்படின்னா சுமாராக தான் இருப்பாங்க. இந்த சிந்து இருக்கால வந்து எப்படி கொஞ்சம் சுமாராக தான் இருப்பாள். இந்த சமவெளியை பார்த்தாலே பக்குன்னு இருக்கும். ஸோ பக்ரைனு. ஓகேங்களா? ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா மெழுகு சிலை மாதிரி இருப்பாங்க. அதான் என்னது? மெலுக்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புரிஞ்சுட்டா? சிந்து சமவெளி பழமையாக இருக்கக்கூடியது சுமாராக தான் இருக்காங்க. ரொம்ப பழமையானவங்க தான், அதான் சுமாராக இருப்பாங்க. ஆனால் இந்த சமவெளியை பார்த்தா தான் பக்குன்னு இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே மெழுகு சிலை மாதிரி இருப்பாங்க. ஸோ மெழுக்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம அம்பானி பார்க்க போகிறோம். அம்பானி கிடையாது, ஆனால் ஷார்ட்கட்டுக்காக அம்பானி. இது வந்து அக்வானி. ஸோ இவர் வந்து இப்போ நம்ம அம்பானி இருக்கார்ல, அவர் வந்து ஒய்யாமல் அந்த கல்யாண வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அது மட்டும் கிடையாது, அவருக்கு நல்ல மருத்துவமும் தெரியும், கணிதம் தெரியும், வாணியம் பற்றி தெரியும். இது வந்து எல்லா டேலண்ட்டும் அவர்கிட்ட இருக்கிறதுனால இந்த அரேபியர் இருக்காங்களா அவர். ஸோ அப்புறம் அரேபியனா குதிரைன்னு வச்சுக்கோ, அரேபிய குதிரைன்னு வச்சுக்கோ, ஈனா ஈரான் வந்து ஈ. ஸோ குதிரை ஈ இது எல்லாமே அவங்க வந்து என்ன பண்ணுவார்? மதிப்பாராம். ஓகேங்களா? இறுதியில் வந்து அவர்கள் அறிவுசார் பாரம்பரியத்தின் பகுதி. அதனால் என்ன ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, அவர் ரொம்ப பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாராம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிருச்சா? அம்பானி, அக்வானி. ஓகேங்களா? ஸோ மருத்துவம் தெரியும், கணிதம் தெரியும், வாணியம் தெரியும், எல்லா டேலண்ட் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அரேபியா ஈரானியர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவரை வந்து மதிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பிரிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிக்ஸில் வந்து என்னென்ன உறுப்பு நாடுகள் இருக்குன்னா இதுலேயே ஆன்சர் இருக்குது. இது பிரேசில், இது வந்து ரஷ்யா, இது வந்து இந்தியா, இது வந்து சைனா, இது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா. இதோட தலைமையகம் தான் எங்கே இருக்குன்னா ஷாங்காய். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எஸ்ஸில் தானே முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஷாங்காய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த சொல் வந்து எங்கேருந்து கிடந்துன்னா பிரிட்டிஷ். அந்த பிரிட்டிஷில் இந்த இதை பாருங்கள், பிஆர்ஐ இருக்கா? ஸோ பிரிட்டிஷ்க்கு ஸ்பெல்லிங் இதானே. ஸோ வந்து பிரிட்டிஷ் அப்படிங்கிற பொருளாதார நிபுணரால் உருவாக்கப்பட்டுச்சு.
ஸோ இது எப்படி ஆச்சுன்னா பிரிக்ஸ்னா சொல்லுவாங்களா, அந்த செங்கலுக்கு தானே சொல்லுவாங்க. ஸோ பிரிக்ஸ்னால் செங்கல், செங்கல் வச்சு என்ன பண்ணுவாங்க, ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன ஜிம்மோ நெயில், ஓகேங்களா? ஜிம்மோ நெயில், ஓகேங்களா? ஸோ இந்த Shortcut முடிஞ்சிட்டா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா NDP. இதில் எனக்கு இது வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து நம்மளாக போடுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ என்னென்னா என்னது நியூ, டினா என்னது டெவலப்மெண்ட், பினா என்னது பேங்க், அப்போ புதிய மேம்பாட்டு வங்கி. சிஆர்ஏ அப்படின்னா என்னது அவசர கால சி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல, சி அப்படின்னு சொன்னால் உடனே அது அவசர கால நிதி ஒதுக்கீடு. உடனே என்ன பண்ணுவோம், சி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம டக்குன்னு நிதி ஒதுக்கீடு ஒதுக்கி வச்சிடறோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த சொசைட்டியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க்கை வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சொசைட்டியில் பேங்க்கை வந்து என்ன பண்ணுறோம், ஷிஃப்ட் பண்ணுறோம், ஆனால் இங்கே ஸ்விஃப்ட்டு. நெக்ஸ்ட்டு ஃபினான்ஷியல் டெலிகம்யூனிகேஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒபேக், அப்புறம் OPID, ஓகேங்களா? பெட்ரோலியம், இதில் வந்து எப்படிங்க BP அப்படின்னா என்னது பெட்ரோலியம். ஸோ பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளுடைய கூட்டமைப்பு, பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யக்கூடிய சர்வதேச மேம்பாட்டு நிதி, ஓகேங்களா? ஸோ இதுக்கு மட்டும் நம்ம பார்த்தோம்ல, தகவல் தொடர்பு இணக்கத்தன்மை பாதுகாப்பு ஒப்பந்தம், ஓகேங்களா? ஸோ அது அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். ஸோ அந்த இதான் கொடுத்துருக்குறாங்க மறுபடியும் அப்ரிவேஷன் மாதிரி. ஸ்பா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஸ்பா நம்ம பியூட்டி பார்லரில் ஸ்பா பண்ணுவாங்கள்ல, அது வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணணும்பா, இல்லைன்னா நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ஆப்படிச்சிருவாங்க. ஆப்கானிஸ்தான் என்னது ஆப்படிச்சிருவாங்க, ஓகேங்களா? நம்ம நம்மளுடைய பார்ட்னரை சேர்த்து கூட்டிகிட்டு போகணும், ஸ்ட்ராட்டஜிக்காக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அந்த ஸ்பாவில் வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஆப்படிச்சிருவாங்க. அதான் என்னது ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும், ஓகேங்களா? ஓகே, நம்ம இந்தியாவில் ஆப்படிச்சிருவாங்க ஸ்பா பண்ணும்போது, அதனால் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி பார்ட்னரை வந்து நம்ம கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிம்மு, ஜப்பானுக்கு போனால் தான் ஜிம்மு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ Japanese gym endowed courses. Next வந்து ISA, ஓகேங்களா? ISA அதாவது நமக்கு அலைன்ஸ் பார்க்கணுன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தா நல்லாயிருக்கும். ஸோ அப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் சோலார் அலைன்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிபிபிபின்னு சொல்லி எது கற்றுவோம், மோட்டார் வாகனம் தான் கற்றுவோம். இப்போ மோட்டார் வாகன ஒப்பந்தம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் ஏற்றுமதி செய்யும் உற்பத்தி ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளுடைய கூட்டமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த பெட்ரோல் இருக்குல்லப்பா, நீங்கள் இப்போ ஸ்கூட்டரில் பெட்ரோல் போட போகிறீங்கள, அப்போ வந்து ஈ எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு இது பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஈ பார்த்து அப்படின்னா பாக்தாத்து, ஈனா என்னது ஈராக்கு, பெட்ரோல். அப்போ பெட்ரோல் போடும்போது ஈ எதுவும் உள்ளே இருக்கான்னு சொல்லி பார்த்து இது பண்ணுங்க. அதாவது பாக்தாத்து ஈரி பெட்ரோலியம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தலைமையகம் என்னன்னா ஆஸ்திரேலியா. அப்படி ஒருவேளை நீங்கள் அதை ஈயை வந்து பெட்ரோலில் இருக்கிறத பார்க்கல அப்படின்னா நீங்கள் உங்களோட இது என்ன ஆயிரும், ஆஸ்தி ஆயிரும். ஆஸ்தி அந்த அஸ்தி அஸ்தின்னு சொல்லுவாங்க, அஸ்தி கரைச்சிட்டு அப்படின்னு சொன்னால் அது அஸ்தி ஆயிரும். அப்போ அஸ்திரியா ஆஸ்ட்ரியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மற்றவங்க எல்லாருமே உங்களை என்ன பார்ப்பாங்க, வியன்னா பார்ப்பாங்க, வியப்பாக பார்ப்பாங்க. அச்சோ என்னாச்சு, ஈ இருக்கிறத பார்க்கலையா பெட்ரோலில் அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா வியப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒபெக் நிறுவன உறுப்பினர்கள். ஒபெக் நிறுவனம் வேக் அப்படின்னு வாமிட் பண்ணுவாங்களா, வேக் அதுக்கு அந்த தான் சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி சும்மா ஜஸ்ட்டுக்கு, ஓகேங்களா?
ஈ சில பேருக்கு வந்து ஈயை பார்த்தா வாந்தி வரும். எப்படி? ஈயை பார்த்தா வாந்தி வரும். அதான் ஈரான் ஈராக்கு. குவாக் குவாக் குழந்தை வர்றதுக்கு முன்னாடி வாமிட் பண்ணுவாங்கல்ல, ஸோ பேபி அந்த சிம்டம்ஸ் இருக்கும்ல, ஸோ அதை குவைத்து ஒபேக்கு. சவதியில் அந்த மிதிச்சிட்டோன்னு வச்சுக்க அந்த ஸ்மெல்லு பிடிக்காம வாமிட் பண்ணுவாங்க, வேக் அப்படின்னு வாந்தி எடுப்பாங்க. ஸோ வெண்ணிலா ஐஸ்கிரீம் பிடிக்கல, தான் வெனிசுலா. வெண்ணிலா ஐஸ்கிரீம் பிடிக்கல அப்படின்னா அப்பவும் வாந்தி எடுப்பாங்க. ஸோ அப்போ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்ட் 2 உடைய Shortcut பார்த்தாச்சு. ஸோ இன்னும் மீதி உள்ள Shortcut அதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் போட்டுருவேன். ஸோ அதுக்குள்ள Shortcut முடிஞ்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா மைண்டில் எக்ஸாம் டைமில் நல்லா மைண்டில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது புரியலைன்னா மறுபடியும் ஒரு தடவை போட்டு பாருங்கள், வீடியோ இது பண்ணி பாருங்கள். இல்லை இந்த Shortcut வேண்டாம் அப்படின்னா நான் போடுற அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓகேங்களா? So bye.